விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒரு அரசு என்பது மதசார்பற்றதாக தான் இருக்கணும், ஒரு மதம் சார்புடையதாக இருக்கக்கூடாது. அதற்காக ஒரு மதத்தின் மீது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியதாகவோ அல்லது மக்களுடைய நம்பிக்கையின் மீது வழிபாட்டின் மீது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியதாகவோ அவர்களுடைய வழிபாட்டு நம்பிக்கையை குலைக்கக்கூடிய விதமாக ஒரு அரசு செயல்படக்கூடாது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. மதத்தில் இருக்கக்கூடிய பாகுபாடுகளை பேசலாம், மதத்தில் இருக்கக்கூடிய இழிவுகளை பேசலாம், மதத்திலால் மக்கள் பாதிக்கப்பட்டால் அதற்கு எதிராக அரசு குரல் கொடுக்கலாம். ஆனால் இதில் எதையுமே செய்யாம வடலூர்ல இருக்கக்கூடிய சத்தியஞான சபை அருட் திரு வள்ளலார் அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையின் கீழ் கட்டப்பட்ட அந்த சத்திய ஞான சபை என்பது ஒரு மதம் என்ற கட்டுப்பாட்டுக்குள்ள வராது. அது ஒரு இயக்கம் அப்படின்னு நாம சொல்லலாம். அது ஒரு ஆன்மீக எழுச்சி இயக்கம் அப்படின்னு நாம சொல்லலாம். அது தனி கொள்கைகளை உடையது, உருவ வழிபாட்டை தவிர்த்தது, ஜோதி வழிபாட்டை பேசக்கூடியது, ஜீவகாருண்யத்தை பேசக்கூடியது, கொல்லாமை, உயிர்களை கொல்லாமையை பற்றி பேசக்கூடியது, உணவு சமத்துவத்தை பற்றி பேசக்கூடியது, அனைவருக்குமானது உணவு என்பதை பேசக்கூடியது. அது ஒரு பேர் இயக்கம். அது ஆன்மீக பேர் இயக்கம். அது வந்து ஒரு மதத்துக்குள்ள கட்டுப்படவே படாது. ஒரு மதத்தின் பிரிவாக அது என்றைக்குமே இருந்ததில்லை. உடனே சங்கி கூட்டம்லாம் என்ன பண்ணுதுனாக்க, இந்த பிரச்சனையை பார்த்துட்டு தமிழர்களுடைய இந்த பிரச்சனை அப்படிதான் நாம சொல்லணும், தமிழ் மண்ணிற்கானவருக்கான பிரச்சனை இது. உடனே சங்கி கும்பல்லாம் என்ன பண்ணுதுனாக்க, இதுக்குள்ள புகுந்து வள்ளலாரை நாம எப்படியாவது அபகரிச்சுக்கலாம், நம்மளுடைய மதத்தின் கீழ் வள்ளலாரை கொண்டு வந்துடலாம், சத்தியஞான சபையை இந்து மதத்தின் கீழே கொண்டு வந்து அபகரிச்சு வச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு சங்கி கூட்டம் ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிலருடைய செயல்பாட்டினால் வடலூர்ல இந்த சத்தியஞான சபைக்கு எதிராக வடலூர் சத்தியஞான சபைன்னு இவர்கள் ஒரு தனியாக ஒரு சபையை அமைச்சு அவர்கள் அரசின் மூலமாக வந்து இங்க கட்டுமானத்தை கட்டக்கூடிய வேலைகளை பார்க்கக்கூடிய வேலைகளை செய்யறாங்க அப்படின்ற ரீதியிலெல்லாம் செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. அப்போ சத்தியஞான சபையை அபகரிப்பதற்கு பல முனைகளில் இருந்து பல்வேறு நபர்கள் இங்க தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை இந்த மண்ணின் மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. சத்தியஞான சபையில என்ன அங்க பிரச்சனை? வடலூர் வள்ளலாருக்கு சர்வதேச மையம் நாங்க அமைப்போம் அப்படின்னு திமுக அரசு வந்து அறிவிச்சது. அனைத்து தரப்பு மக்களுமே மகிழ்ச்சி அடைந்தாங்க. இந்த சத்தியஞான சபையின் புகழை எடுத்துரைப்பதற்கு, இதை பற்றி ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு, வடலூர் வள்ளலார் அவர்களுடைய கொள்கைகளை பரப்புவதற்கு, போதிப்பதற்கு இந்த சர்வதேச மையம் உதவியாக இருக்கணும். எல்லாருமே மகிழ்ந்தாங்க. ஆனா அந்த மையம் பெருவெளிக்குள் வரும்பொழுது, பெருவெளிக்குள்ள நாங்க கட்டப்படுறோம்னு அரசு சொல்லும் பொழுது அனைவரும் எதிர்க்கிறாங்க. பெருவெளி என்பது கிட்டத்தட்ட 160 வருடங்களாக அது பெருவெளியாக மட்டுமே இருக்கிறது. எந்த கட்டுமானங்களும் அதற்குள் அனுமதிக்கப்படவில்லை. ஐயா வள்ளலார் அவர்களும் அதைத்தான் சொல்றாரு, பெருவெளி பெருவெளியாக தான் இருக்கணும். அங்க வந்து சாதாரணமா அமாவாசை பௌர்ணமி அப்ப பாத்தீங்கன்னாக்கா லட்சக்கணக்கானோர் கூடுவாங்க, 1 லட்சத்துல இருந்து 2 லட்சம் பேர் கூடுவாங்க. இதே தைப்பூசம் அன்னைக்கு நம்ம ஐயா அவர்கள் வந்து ஜோதியோடு கலந்த அன்னைக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் அந்த இடத்துல கூடுவாங்க.
அப்படி ஒரு பெரும் கூட்டம் அந்த இடத்துல கூடி நின்று தரிசனம் செய்வதற்காக, ஜோதி தரிசனம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட அந்த பெருவெளியை இன்றைக்கு கட்டிடங்கள் கட்டுவதன் மூலமாக அபகரிக்க பார்க்கிறதோ என்ற அச்சம் அந்த மக்கள் மத்தியிலே இருக்குது. திமுக அரசு என்ன சொல்லுது? நாங்க அந்த சர்வதேச மையம் ஒரு 3.5 ஏக்கர்ல நாங்க கட்டி அதை சத்தியஞான சபை கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுது. சரி, எதுக்குங்க நாங்க வந்து கட்ட வேணாம்னு சொல்லுங்க, வள்ளலாருக்கு நீங்க செய்யுங்க, நீங்க செய்ய வேணாம்லாம் சொல்லல, பெருவெளிக்கு வெளியில அமைங்க. உங்களுக்கு இடம் அரசு கையகப்படுத்தக்கூடிய சட்டம் இருக்குல்ல, நீங்க கேளுங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வள்ளலார் புகழ பரப்பணும்னாக்கா அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிலத்தை தூக்கி தரது தயாரா இருக்கிறான். நீ வந்து பெருவெளிக்கு வெளியில அமைங்க, நீங்க பெருவெளிக்குள்ளதான் அமைப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. மக்கள் அங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, மக்கள் நலனுக்கு எதிராக ஒரு அரசு செயல்படக்கூடாது இல்ல. நீங்க பெருவெளிக்குள்ளதான் நாங்க அமைப்புன்னு சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன் விளம்பரம் தேட பார்க்கிறீங்களா? ஒரு மிகப்பெரிய கட்டிடத்தை கட்டி அங்க முன்னாடி கல்வெட்டு வச்சு கலைஞர் நூற்றாண்டு வள்ளலார் சர்வதேச மையம்னு பேர் வைக்க பாக்குறீங்களா? அல்லது விளம்பரம் தெரிவிக்க பாக்குறீங்களா? லட்சக்கணக்கான ஒரு மக்கள் அங்கதான் கூடுவாங்க. அப்ப நாம அந்த இடத்துல அந்த கட்டடத்தை கட்டினாதான் வரக்கூடிய மக்கள் நம்மளுடைய பேரும் புகழும் காலாகாலத்துக்கு நிலைத்து நிற்கும். இந்த ஆட்சியில தான் கட்டினாங்க, இந்த முதலமைச்சர் தான் கட்டினாங்க அப்படின்ற பெயர் வரணும்ன்றதுக்காக, அந்த வெட்டி விளம்பரத்துக்காக அந்த கட்டடத்தை நீங்க அங்க கட்டுறீங்களா? அந்த இயல்பான சந்தேகம் எழும்புது இல்ல. நீங்க உண்மையாகவே வள்ளலாறு ஏற்றுக்கொண்டவர்களானால், வள்ளலாருடைய முற்போக்கு கொள்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டவர்களானால் அந்த பெருவெளிக்குள் நீங்கள் அந்த கட்டிடத்தை, சர்வதேச மைய கட்டிடத்தை கட்டக்கூடாது. அங்க இருக்கக்கூடிய மக்கள், கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். அந்த நிலத்தை கொடுத்தது வள்ளலார் அவர்களுக்கு தானமாக அந்த நிலத்தை கொடுத்தது பார்வதிபுரம் மக்கள். 80 காணி நிலத்தை கொடுத்திருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 106 ஏக்கர் நிலம். அந்த நிலம் இன்றைக்கு பல ஆக்கிரமிப்புகளை உள்ளாகி இருக்கு. உங்களுக்கு அந்த வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையின் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த நிலத்தை மீட்டு தாங்க. அதை விட்டுட்டு இருக்கிற நிலத்தையும் நான் ஆக்கிரமிப்புன்னு போனா என்ன கதை இது? அரசுக்கு அங்க என்ன வேலை சொல்லுங்க? ஒரு மதம் சார்ந்த நிறுவனமே கிடையாது அது சத்தியஞான சபை. அது ஒரு தர்ம சாலை, மெய் ஞானத்தை போதிக்கக்கூடிய சாலை அது. அது ஒரு மதம் சார்ந்த நிறுவனமே கிடையாது. அது தனியான கடவுள் கொள்கைகளை கொண்டது. அது ஜோதி வழிபாட்டை கொண்டது, உருவ வழிபாடு கூட கிடையாது. ஜீவகாரண்யத்தை போதிக்கக்கூடியது, சமத்துவத்தை போதிக்கக்கூடியது. உடனே இந்த சங்கி கும்பல்லாம் உள்ள புகுது, அவர் எப்படியாவது அபகரிச்சுன்னு பாக்குது. தன் வாழ்நாள் முழுவதும் இந்த சங்கி கூட்டத்தை தான் வள்ளலார் அவர்கள் எதிர்த்தார். சமீபத்துல ஆளுநர் RN Ravi கூட உள்ள புகுந்துட்டு இவர் சனாதனத்தினுடைய நட்சத்திரம் இவரு வள்ளலாரு அந்த மாதிரிலாம் பேசிட்டு போயிருக்கிறான். சனாதனத்தின் தூதுவர் அந்த மாதிரிலாம் பேசிட்டு போயிருக்கிறான் அந்த RN Ravi அவர்கள். கடைசி வரைக்கும் அவர் எதிர்த்தது இந்த மதத்தில் இருக்கக்கூடிய சாதிய பாகுபாட்டையும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய இழிவுகளையும் தான் அவர் கடைசி வரைக்கும் எதிர்த்தாரு. இந்த சனாதனவாதிகளைத்தான் வடலூர் வள்ளலார் அவர்கள் எதிர்த்தார். அவர்களுக்கு எதிராகத்தான் களமாடினார். ஜீவகாருண்யத்தை பேசினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பேசினார். ஓருயிர் தாவரங்களுக்காகவும் அவர் பேசினார்.
என்ன ஒண்ணுனாக்க, இந்த ஜீவகாருண்யத்தை பேசக்கூடிய, உயிர் கொல்லாமையை பேசக்கூடிய மதங்கள் இந்தியாவுல வளர்வது மிக கடினம். உதாரணத்துக்கு புத்தத்தை எடுத்துக்கலாம், ஜெயினத்தை எடுத்துக்கலாம். இந்த மதங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்க ஜீவகாருண்யத்தை பேசக்கூடியது, உயிர் கொல்லாமையை பேசக்கூடியது பாத்தீங்கன்னாக்க இன்னும் பெருமளவுல வளரல. அந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறைவான பார்க்கலாம். ஏன்னா இங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடியவர்கள் இறைச்சி சாப்பிடுபவர்களா இருக்காங்க. அதற்காக சத்தியநாராயண சபைக்கு போறவன்லாம் இறைச்சி சாப்பிடாதவன், உயிர்களை கொல்லாம தான் போறான்லாம் கிடையாது. அங்கு சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே போறாங்க. தமிழகத்துல மிகப்பெரிய பஞ்சகாலம் ஏற்பட்ட போதெல்லாம் அந்த சத்தியஞான சபை உணவளித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் முன்னோடி. இந்த சத்திய வடலூர்ல இருக்கக்கூடிய வள்ளலாரால் தொடங்கப்பட்ட சத்தியஞான சபை தான் முன்னோடி. இந்த பஞ்ச காலத்திலும் சரி, பசித்தவனுக்கு உணவளிப்பதிலும் சரி, இவர்களை பார்த்ததான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மடம் இருக்கு இல்லைங்களா, அதுல விவேகானந்தர் அவர்கள் இவர்களை பார்த்துதான் அங்க உணவு போடும் பழக்கத்தை அவர் கொண்டு வந்தார். அப்ப இவ்வளவு பெருமைகளுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய வடலூர் வள்ளலார் நிறுவிய அந்த பெருவெளி என்பது பெருவெளியாகத்தான் இருக்கணும். ஏன்னா தைப்பூசம் போன்ற காலங்கள்லாம் 10 லட்சம் பேர்கிட்ட மக்கள் கூடுவாங்க. அந்த ஜோதி தரிசனத்தை காண்பதற்கு அவ்வளவு பெரும் கூட்டத்தை அந்த இடத்துல அடைச்சு வைப்பதற்கு அந்த பெருவெளிதான் சரியானது. அங்கிருந்து அந்த ஜோதி தரிசனத்தை அவர்கள் பார்ப்பார்கள். இன்றைக்கு நீங்கள் சர்வதேச மையம் அமைக்கிறேன்னு ஒரு கட்டடத்தை கட்டுவீங்க. அடுத்து அதுக்கு துணையா வேறொரு கட்டடம் தேவைப்படுது, அதை பராமரிக்க தேவைப்படுது, வேற ஒரு கட்டடம் கட்டுவீங்க. அப்போ மேலும் மேலும் கட்டிடங்களை கட்டுவதன் மூலமாக அந்த பெருவெளியை சிறுவெளியாக மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அங்க மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த நிலம் தானமாக கொடுத்த அந்த பார்வதிபுரம் மக்கள் நீங்கள் குழி தோண்டி அந்த குழிக்குள்ள இறங்கி போராட்டம் நடத்துறாங்க. இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம், நீங்க வள்ளலாருக்கு சர்வதேச மையம் அமைங்க, ஆனால் அதை பெருவெளிக்குள் அமைங்கன்னு தான் சொல்றாங்க. நீ வந்து அமைக்க வேணாம், நீங்க வள்ளலார் புகழ பரப்ப வேணாம் அப்படிலாம் யாருமே சொல்லல. தாராளமா செய்யுங்க. அவருடைய புகழ் உலகம் முழுவதும் பரப்ப வேண்டியது இந்த அரசினுடைய கடமையிலே சொல்லலாம். ஏன்னா அது சமத்துவத்தை போதிக்கக்கூடியது, அது இந்த அரசுக்கு கடமை இருக்கிறது. நீங்கள் அதை கையில் எடுக்கவில்லை என்றால் இந்த சங்கி கூட்டம் அவரை அபகரிக்க பார்த்துவிடும், இந்த சங்கி கூட்டம் உள்ளே நுழைய பார்த்துவிடும். அதனால அரசு மக்கள் என்னவோ அதை செயல்படுத்த வேண்டியதுதான் அரசினுடைய கடமை. மக்களுக்கு எதிராக நீங்கள் தொடர்ச்சியாக செயல்படும் போது அடுத்த ஆட்சியில நீங்க இருப்பீங்களான்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கும். வள்ளலார் பெருவெளிக்குள்ள நீங்க எந்த கட்டடத்தையும் கட்டக்கூடாது என்பதுதான் வள்ளலாரினுடைய விருப்பம், இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளுடைய விருப்பம், இந்த தமிழக மக்களினுடைய விருப்பம், குறிப்பாக சன்மார்க்க சங்க அன்பர்களுடைய விருப்பமும் அதுதான். பெருவெளிக்குள்ள எந்த கட்டடமும் கட்டக்கூடாது. பெருவெளி என்றைக்கும் பெருவெளியதாக இருக்கணும். கிட்டத்தட்ட 160 வருடங்களுக்கு மேலாக அது பெருவெளியாகத்தான் இருந்திருக்கிறது. இனியும் அது பெருவெளியாகத்தான் தொடர வேண்டும். இப்ப கூட தொல்லியல் எச்சங்கள்லாம் அங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த கட்டுமான பணியை நிறுத்தி வச்சிருக்காங்க. இல்ல அப்படின்னாக்க இந்த அராஜக அரசு மீண்டும் அந்த இடத்த பள்ளம் தோண்டி அங்க கட்டிடம் அமைப்பதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். தொல்லியல் எச்சம் கிடைச்சதால இப்போதைக்கு தடை கொடுத்து அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. கருத்து கேட்பு கூட்டம் கூட வெளிப்படையாக நிகழல. எவனோ ஒரு 10 பேரை கூட்டு வந்து வச்சு அவன்கிட்ட கருத்து கேட்டுட்டு கட்டடத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட, பெரும்பான்மை மக்கள் கிட்ட கருத்து கேட்கல. ஒருவேளை கருத்து கேட்டு இருந்தால் அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலே இது தடுத்து நிறுத்தி இருக்கப்படும். அப்போ இந்த அராஜக போக்கினை திமுக அரசு தவிர்க்க வேண்டும். மக்களுடைய எண்ண ஓட்டங்களை தான் இந்த அரசு பிரதிபலிக்க வேண்டுமே தவிர உங்களுடைய திணிப்புகளை, உங்களுடைய அரசியலை அந்த வள்ளலாருடைய பெருவெளிக்குள் தயவு செய்து கொண்டு வராதீர்கள். அது பெருவெளி, என்றைக்கும் அது பெருவெளி தான். அந்த இடத்துல திமுக அரசுக்கு வேலை கிடையாது. கால் வைக்காத, கால் வைக்காதனா வைக்காத, அவ்வளவுதான். பெருவெளிக்குள் கால் வைக்காத. நீ வெளியில இடம் வாங்கி எவ்வளவு பெருசுனாலும் கட்டிக்க, 100 கோடி 1000 கோடியில் கூட வள்ளலாருக்கு பெருவெளி அமைச்சிக்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் நீங்கள் செய்வது என்பது அப்பட்டமான விதிமீறல். அங்க இருக்கக்கூடிய மக்கள் நலன்களுக்கு எதிராக செயல்படக்கூடியது, சத்தியஞான சபையினுடைய எதிர்கால நலன்களுக்காக செயல்படக்கூடியது. சத்தியஞான சபையை அபகரிப்பதற்கு பல்வேறு கட்டங்களிலிருந்து பல்வேறு நபர்கள் அதை தாக்குதல் தொடுக்கிறாங்கன்ற செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தனியாக ஒரு அறக்கட்டளையை நிறுவி வடலூர் வள்ளலார் சபையை கட்டுப்படுத்துவதாக செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அது தமிழக அரசையும் அணுகிதான் இத்தகைய திட்டத்தை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று கூடிய தகவல்கள் எல்லாம் வந்த வண்ணம் இருக்கிறது. அப்ப இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கும் பொழுது இந்த அரசு அதை செயல்படுத்த துடிப்பது ஏன்? உங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம்? பாஜகவும் இப்படிதான் தான் இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்தியே தீருவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்க. வேளாண் விவசாய சட்ட திருத்த மசோதெல்லாம் இப்படிதான் சொல்லிட்டு இருந்தான். ஒரு புள்ளி ஒரு கமாவை கூட மாத்த மாட்டேன். ஆனா பெரும் மக்கள் போராட்டத்திற்கு பிறகு அது வாபஸ் வாங்கப்பட்டது. ஒவ்வொரு சட்டமும், பொது சிவில் சட்டமா இருக்கட்டும், சிஏஏ சட்டமா இருக்கட்டும், ஒவ்வொன்றும் மக்கள் நலன்களுக்கு எதிராக, மக்கள் விருப்பத்திற்கு எதிராக எதேச்சதிகாரத்தோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதே தானே நீங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல. அப்ப உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்? பெருவெளிக்குள் கட்டடம் கட்டாதனா கட்டாத, பெருவெளிக்கு வெளியில நீ எவ்வளவு பெருசாலும் கட்டிட்டு போ, அதை பத்தி எவனுக்கும் கவலை இல்லை. எவன் வந்து கேட்க போறானா ஏன்டா இங்க கட்டுறேன்னு சொல்லிட்டு? அப்ப வள்ளலாருடைய விருப்பத்திற்கு மாறாக அங்க கட்டடம் கட்டக்கூடாது. அந்த கிராம மக்கள், பார்வதிபுரம் கிராம மக்கள் அது பெருவெளியாக இருக்க வேண்டும் என்று வள்ளலாருக்கு தானமாக கொடுத்த நிலமே தவிர அது ஒண்ணு புறம்போக்கு நிலம் கிடையாது, அது ஒன்றும் அரசு நிலம் கிடையாது. அதை இந்த தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். சத்தியஞான சபையினுடைய உண்மையான பக்தர்கள்ட்ட கேட்டு அந்த இடம் கட்டப்படவில்லை. அங்க ஒரு போலியான ஒரு சங்கம் இருக்குது, வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் அங்க ஒரு போலியான ஒரு சங்கம் இருக்கிறது. அந்த போலியான சங்கத்தின் உதவியோடு இந்த அரசு இந்த ஆக்கிரமிப்பை செய்ய பார்க்கிறது. உண்மையாகவே வள்ளலார் நிறுவி அந்த சத்தியஞான சபைகிட்ட எந்த விதமான அனுமதியும் கேட்கல, அவர்கள்ட்ட எந்த விதமான கருத்துக்களையும் இவர் கேட்கல. இந்த போக்கு நீடித்தால் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் வடலூர்ல வெடிக்கும். அது திமுக அரசுக்கு எதிரானதாக இருக்கும். 2026ல நீங்கள் ஆட்சியில இருக்கணுமா வேணாமா என்பதை அந்த போராட்டமும் முடிவு செய்யும். நீங்கள் வள்ளலாரை கையில் எடுக்கவில்லை என்றால், நீங்கள் வள்ளலாருடைய கொள்கைகளுக்கு ஆதரவாக இந்த அரசு செயல்படவில்லை என்றால் அதை சங்கி கூட்டம் அபகரித்துக் கொள்ளும் அந்த அபாயமும் இருக்கு. எனவே இந்த திமுக அரசு அதை கருத்தில் கொண்டு மக்கள் நலன் எதுவோ அதை பற்றி சிந்திப்பது மட்டும்தான் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் நல்லது என்பதை நாங்கள் இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.